மிதுனராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் இப்பொழுது சனி பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறார். இந்த 10ஆம் இடம்ங்கிறது சனி பகவானுக்கு ஒரு உகந்த இடம்தான். இவர்களுக்கு என்ன ப்ராப்ளம் எங்கேருந்து வந்ததுன்னா, இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். 10 மாதமாகவே இவர்களுடைய கணக்கு தப்பு கணக்காகத்தான் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்களுக்கு பாதகாதிபதி, இவர்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதி, இவர்களுக்கு விரயத்தில் இவர் தான் இவர்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் வர்றார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து நிறைய தொழில் விரயம், நிறைய பேருக்கு சுத்தமாக பேமெண்ட்டே வரவே இல்லை, இருந்துக்கிட்டே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏதாவது ஒரு ஃபோன் கால் வந்தால் கூட அது பேமெண்ட்டுக்காகத்தான் ஃபோன் பண்ணுறாங்களோ, ஒரு கால் எடுக்கலைன்னா வேறு நம்பர்லேருந்து அவங்களே மாறி மாறி வராங்களோ அப்படின்னு பொதுவாகவே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக, ரொம்பவும் சாமர்த்தியமாக, ரொம்பவும் வேகமாக, வெல் பிளான்டாக செயல்படக்கூடிய இந்த மிதுனராசிக்காரர்கள் ரொம்பவும் ஓப்பனாக சொன்னால் கண்ணீர் சிந்திய ஒரு நிலையில் அதை வெளியே காமிக்காமல் ஒரு மாதிரி தப்பு கணக்கு நம்ம போட்டுட்டோமோ, நம்மளுடைய புத்திசாலித்தனம் எங்கே போச்சு, நம்ம ஏன் யோசிக்கல, எப்படி லாஸ் ஆச்சு, நம்ம இப்படி போய் முடங்கிட்டோமே.